மிதுன லக்னம் அன்பர்களே, வீடு, இடம், பூமி, அம்மா மேல பாசம் காட்டுறது, இந்த மாதிரி குணம் நிறைய இருக்கும். செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தி வந்தா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி, உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை மச்சுதான் மையமா வச்சு, லக்னாதிபதியை மச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த மிதுன லக்னம் அன்பர்களே, பொதுவாக மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரங்க இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா வரும். அதாவது இந்த புதன் பகவான் இந்த பன்னிரெண்டு ராசிலையும் இருந்தால், இந்த லக்னத்துல வந்து பன்னிரெண்டு ராசியில இருக்கும்போது உங்களுக்கு என்ன விதமான பலனை கொடுப்பார், எந்த விஷயத்த செய்யணும், எந்த விஷயத்த செய்யக்கூடாது, எந்த திசை வந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த திசை வந்தா நல்லா இருக்காது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஒரு பொது பலன். ஏன் அப்படி சொல்றேன்னா, சில பேர் கிரக சேர்க்கை அதிகமா இருக்கும். இப்ப நான் சொல்றது இந்த புதனை மட்டும்தான் மைய வச்சு சொல்றேன். இதுல சூரியன், சந்திரன், செவ்வாய், நிறைய கிரகம் இருக்கு. அதை சேர்ந்து இருந்தா இங்க பலன்கள் மாறுபடும். அதனால சொல்றேன். இந்த சுக், அதாவது இந்த புதன் பகவான் மட்டும் தனிச்சு இருந்தால் இப்ப என்னென்ன பலன், இந்த லக்ன பலன் பார்க்கும்போது இது மாதிரி உங்களுடைய குணங்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க, இந்த குணம் ஆமாங்க இது மாதிரி நான் இருக்கிறேன் அப்படிங்கிற குணத்தை கண்டிப்பா நீங்க எனக்கு சொல்லுவீங்க. இது லக்ன பலன் எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா என்ன நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற கிளைண்ட் எல்லாமே லக்ன பலன் அதை பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவா மிதுன லக்னம், இந்த லக்னம் பாருங்க, கால புருஷனுக்கு அது மூணாவது லக்னம், அது மூணாவது ராசி, மி மிதுன ராசி, மிதுன லக்னம் தான். இதுல பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க.
எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். நிறைய பேர் நல்ல ஒரு அறிவாற்றல் குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க விட்ட ஒப்படைச்சிட்டீங்களா, அந்த விஷயத்த எப்படியாச்சும் நீ பேசி எப்படியாச்சும் முடிச்சுட்டு வந்துட்டுனா அவங்க கண்டிப்பாக மிதுன லக்கணக்காரங்க போனாங்கன்னா கண்டிப்பா அந்த காரியத்தை பேசி அனுசரிச்சு அழகா பேசி சிந்திச்சு செயல்பாடு பண்ணி நல்ல ஒரு திறமையோட வந்துருவாங்க மிதுன லக்கணக்காரங்க. ராசி எந்த ராசி இருக்கலாம், மிதுன லக்கணாதிபதி நல்லா இருந்து நீங்க மிதுன லக்கணக்காரர்கிட்ட கொடுத்து பாருங்க ஒரு வேலையை, அதை கரெக்டா கச்சிதமா முடிக்கக்கூடிய இருக்கும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இப்ப நல்லவனா நல்லவன் மாதிரி நடிப்பார், கெட்டவனா கெட்டவன் மாதிரி நடிப்பார். ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணம் மிதுன லக்கணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. இந்த லக்கணத்துல பிறந்தா அதி புத்திசாலியா இருப்பாங்க. படிப்பு கல்வியில இவங்க மாதிரி யாரும் படிச்சிருக்கவே முடியாது. கல்வியில இவங்க தான் பெரிய ஆளா இருப்பாங்க. பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கலாம். இதெல்லாம் இந்த குணத்துடைய குணம் எப்போதுமே மிதுன லக்கணக்காரர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுடைய சிந்தனை கற்பனை எல்லாமே பெருசா சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். நம்ம பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். தொழில் தொழில் வேலை உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும். நல்லா ஒரு ஆக்டிவிட்டா சுறுசுறுப்பா இருப்பாங்க. என்று இளமையான தோற்றம் உங்கள்கிட்ட பார்க்கலாம் மிதுன லக்கணம். இப்ப மிதுன லக்கணத்துல பாருங்க, லக்கணத்திலேயே புதன் பகவான் இருக்காரு. அப்பனா இவருடைய படிப்பு கல்வியில பாருங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க எல்லாமே படிச்சு முடிச்சிருவாங்க. கல்வியில நல்ல ஒரு புத்திசாலி குணம் கண்டிப்பா இருக்கும். அறிவு சார்ந்த துறை எல்லாமே பயணிப்பாங்க. அறிவு சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் இவங்க அதிகமாக மிதுன லக்கணக்காரங்க. மிதுன லக்கணத்திலே புதன் இருந்தா கண்டிப்பா அங்க இருப்பாங்க. என்னென்ன அறிவு சார்ந்த விஷயத்துல இருக்கு பாத்துக்கோங்க. பேச்சால சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். பேங்கு, அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இதெல்லாம் பேச்சு மூலமா வருமானம் வருது. இந்த ப்ரெஸ்ஸு, இதெல்லாம் மிதுன லக்கணம், மிதுன ராசி, அதாவது மிதுன நக்கல் லக்கணமா மிதுன லக்கணமா அவங்க எந்த ராசியும் இருப்பாங்க. ஆனா லக்கணம் பாருங்க மிதுன லக்கணமா இருக்கும். அப்ப அந்த லக்கணத்துல பிறந்ததாவே பாருங்க இந்த குணங்கள் அதிகமா இருக்கும். அதி புத்திசாலியான ஒரு குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கும். இதே லக்னாதிபதி இரண்டாம் பாவத்துல போய் கடகராசியில இருக்காருன்னா ஒரு இரக்க குணம் உங்கள்கிட்ட அதிகமா பார்க்கலாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த லக்னத்துக்கு புதன் போய் சந்திர பகவானுடைய வீட்டுல இருக்கிறாருன்னா ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஏதாச்சும் மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. இவர் டக்குன்னு ஒரு விஷயத்த முடிவு பண்ண மாட்டாரு. இவங்க சொன்னாங்க கேட்பாரு, அவங்க சொன்னாங்க கேட்பாரு, ஆனா முடிவு இவர் தான் எடுப்பாரு. இவருடைய கேரக்டர் குணம் ரெண்டு விதமான குணம் இருக்கும். அதாவது மிதுன லக்னத்தை பிறந்தவங்க லக்னாதிபதி புதன் வீட்டுல இருந்தா அது மாதிரி இருக்கும். ஆனா குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, தன்னுடைய அம்மாவை பத்தி நிறைய இரக்க குணம் இருக்கும். ஆனா அந்த பெண்ணுடைய தனம் ரொம்ப பெண்ணுடைய குணம் உங்கள்ட்ட அதிகமா பார்க்கலாம். நிறைய பேர் பாருங்க, இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயங்கள், ஆராய்ச்சியாளர்கள், சொந்தமா இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் இவங்கெல்லாம் அதிகமா வரும். இவங்க என்ன சொந்தமா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய குணம் நிறைய பேருக்கு மிதுன லக்னக்கார மிதுன லக்னத்துல லக்னாதிபதி இரண்டாம் பாவத்துல இருந்தா கண்டிப்பா அந்த எண்ணங்கள் அதிகமாக உண்டு பண்ணும். இதை பத்தி சிந்திப்பாங்க. நம்ம வண்டி வாங்கணும், இடம் வாங்கணும், ஆசை, இது நிறைய ஆசை உண்டு பண்ணும். அந்த ரெண்டாம் பாவம்னா என்ன, பேச்சு, வருமானம், இது மாதிரி ஆசையை அதிகமா உண்டு பண்ணும். வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஆனா அந்த எண்ணத்தை தூண்டு பண்ணும். ஒருவேளை அதை பாவகரம் இருந்தா இங்க எல்லாமே தடை போடும். அதனால சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, புதன் மட்டும் ரெண்டாம் இடத்துல இருந்து சந்திர பகவான் நல்லா யோகமா, நீங்க ஏதாச்சும் ஒரு ராசியா இருந்து யோகமா இருந்தாருன்னா கண்டிப்பா இடம் பூமி இது மேல நிறைய அக்கறை வரும், நிறைய இது அவங்களுக்கு அமையும். மிதுன லக்னக்காரங்க எடுத்து பாருங்க.
அதே மாதிரி வந்து லக்னாதிபதியானவர் மூணாம் இடத்துல போய் சிம்மராசில இருக்காருன்னா இவர் தைரியமானவர் அப்படிங்கிறாங்க. இதுலயுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க, நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில போவார். அரசாங்க தொடர்புல கண்டிப்பா அவங்க போகக்கூடிய அமைப்புகள் இருக்கலாம். மிதுன லக்னமா இருந்து லக்னதாதி லக்னத்துல போய் சூரியன் மட்டும் தனிமையா இருந்து இந்த புதன் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்புல அரசு மூல அனுகூலங்கள் வரலாம். வரக்கூடிய சகோதர சகோதரி நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் கணக்கு வழக்கு ஃபீல்ட்ல, அக்கௌண்ட்ஸ் ஃபீல்ட்ல நிறைய பேர் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, விட மாட்டாங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளியில வரக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் இந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவார். இதே லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்காரு, அதாவது கன்னி ராசியில இருக்காருன்னா இவருடைய குணம் எப்படி இருக்கும்? நாலாம் இடத்துல இருந்தா வீடு, என்ன வீடு, இடம், பூமி, அம்மா மேல பாசம் காட்டுறது, இந்த மாதிரி குணம் நிறைய இருக்கும். அங்க புதன் உச்சமாகிறாரு. அப்ப புதன் உச்சமாகும் போது பாருங்க, நல்லா புத்திசாலி குணம், டேலண்டான குணம். ஏதாச்சும் உடம்புல பாருங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் வயசான பிரச்சனையோ இல்ல மார்பு சளி தொந்தரவோ இது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு இருக்கு. ஏன்னா காலபுருஷன் ஆறாம் வீடா வர்றதுனால யாராச்சும் குடும்பத்துல ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு பண்ணக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரலாம். மிதுன லக்னமா இருந்து லக்னாதிபதி நாலாம் இடத்துல அங்க காலாபுருஷன் ஆறாம் வீட்டுல இருக்கனால இந்த அமைப்பை கொடுப்பார். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, சேமிப்பு அதிகம் பண்ணக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க புதன் உச்சமா இருக்காருல்ல, பார்த்தவொடனே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இருக்கும். என்று இளமையான தோற்றம் பார்ப்பாங்க. இவங்க எங்க இருந்தா ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒரு இடத்துக்கு போறான்னா குடும்பத்தை விட ஒரு ஒரு இடத்துல கலகலப்பா இவங்க இருந்தாங்கன்னா நகைச்சுவை உணர்வு இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். சின்ன குழந்தை மாதிரி குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது லக்னாதிபதியானவர் இந்த கன்னி ராசியில போய் இந்த புதன் தர இந்த மாதிரி குணத்தை கொடுத்துருவாரு. இதே லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துல இருந்தா இவங்களுடைய குடும்பம், குழந்தைகள், எதிர்காலம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசையை நிறைய கற்பனை திறன் ரொம்ப உண்டு. கலையில நிறைய ஆர்வம் எடுத்துப்பாங்க. அதாவது கலை இசையில ரொம்ப ஆர்வம் எடுத்துப்பாங்க. ஒரு ப ஒரு பொழுதுபோக்கு போறது, இந்த கலையை ரசிக்கிறது பண்றது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அது சுக்கிர வீடா வர்றதுனால நிறைய பேர் பாருங்க இந்த கமிஷன் ஏஜென்சி, நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, இது மாதிரி மருத்துவ சார்ந்த துறைகள், இது மாதிரி நிறைய பேர் பயணிக்கூடிய நிறுவனம் அதிகமா இருக்கு. அதாவது இந்த அதாவது இந்த மிதுன லக்னத்தை பிறந்தவங்க லக்னாதி அஞ்சாம் இடத்துல இருந்தா பூர்வீ சொத்து, பூர்வீக இடங்கள் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் வேலை மட்டும் பாருங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க, மாறி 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 போய்கிட்டே இருப்பாங்க. அதுல ஒரு தடைகள் இருக்கலாம். நிறைய பேருக்கு திருமணங்கள் இவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, யாரெல்லாம் மிதுன லக்னத்துல இருக்காங்களோ லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கா அவங்களுடைய திருமணம் பாருங்க, பக்கத்துலதான் பொண்ணு கிடைக்கும், பக்கத்துலதான் மாப்பிள்ளை கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் திருமணம் நிறைய பேர் நடக்கக்கூடிய அமைப்புலாம் இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவங்க. லக்னாதிபதியான புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துல இருந்தா என்னத்தை கொடுப்பார். இதே ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டுல இருக்காருன்னா கண்டிப்பா என்னை பொறுத்த விருச்சக ராசியில போயிட்டு இந்த புதன் பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா இவங்களுக்கு பாருங்க ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு விரய செலவுகள் உண்டு. ஒரு எதிரி பிரச்சனை இருக்கலாம், ஒரு பகை பிரச்சனை இருக்கலாம். யாருக்குமே செவ்வாய் தசை வரக்கூடாது. யார் மிதுன லக்னத்தை பிறந்தவருக்கு செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தியோ வந்தா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஒரு சில தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேர் பாக்குறாப்புல இந்த மிதுன லக்னத்தை பிறந்தவங்க இந்த செவ்வாய் பகவான் ஒரு சில பேர் கெட்டு போயிருந்தால் நான் சொன்ன மாதிரி அமைப்புகள் வந்து வரலாம்.
அதாவது லக்னா அதாவது லக்னாதிபதி நல்லா இருந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. லக்னா ஆறாம் இடத்துல போறாரு, அப்ப என் செவ்வாயும் கெட்டு போயிட்டாரா நான் சொன்ன மாதிரி நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, இதெல்லாம் கேட்டு பாருங்க. அப்ப கொடுத்த பணத்தை வாங்க முடியல, பணம் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை பார்த்துட்டு இருப்பாங்க. எப்போதுமே ஒரு தடையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு சில தடைகளை சந்திக்காம இருக்க மாட்டாங்க. மிதுன லக்னத்துல பிறந்தவங்க லக்னாதிபதியான புதன் போய் ஆறாம் இடத்துல செவ்வாய் ஒரு வீட்டுல இருக்காருன்னா கண்டிப்பா இங்க திருமண பிரச்சனையோ, நண்பர்கள் பிரச்சனையோ, இல்ல கூட்டு தொழில் பிரச்சனையோ, இல்ல ஒரு பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரோ, இது மாதிரி அமைப்புகள் வரக்கூடும். வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப ஆகாத தசை என்ன தசை நம்ம சொல்லணும்? இதுக்கு ஆகாத தசை செவ்வாய் தசை. மிதுன லக்னத்துல பிறந்தவங்க செவ்வாய் தசை வரும்போது கொஞ்சம் கவனமாக, செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி. இதே லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருன்னா தன்னுடைய மனைவி மேல, குடும்பத்து மேல அன்பாக இருக்கக்கூடிய குணம் இருக்கும். மனைவி நல்ல ஒரு பொறுமையான குணம் இருக்கும். கணவர் ஒரு பொறுமையான குணமா இருப்பாரு. யாருக்கிட்ட எப்படி பேசணும் நல்லா ஒரு சிந்திக்கணும். இவர் சில பேருக்கு மனைவி வந்த பிறகு யோகங்கள் வரலாம். இந்த லக்னத்துக்கு இது பாதகதி வர்றதுனால ஒரு விஷயத்துல கணவன் மனைவி தான் உங்களுக்கு தடைகளை போடுவாங்க. கணவன் மனைவி தான் உங்களுக்கு நிறைய விஷயத்த தடை பண்ணுவாங்க. இந்த ஏழாம் பாவத்துல போய் இந்த குரு பாதகதி வர்றதுனால நிறைய பேருக்கு தொழிலோ இல்ல தொழில் விஷயத்திலேயோ கடன் ஏதாச்சும் ஒரு மனைவி தான் தடை பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குற அமைப்பு கண்டிப்பா வரலாம். அதாவது நான் சொல்றது மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியான புதன் போய் இங்க குரு வீட்டுல இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு உண்டு. இதே லக்னாதிபதி ஏழாம் ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மனைவி ஸ்தானம் நல்லா இருக்கும். நான் சொன்ன தனுசு ராசியில இருந்தால். இதே மாதிரி எட்டாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தாருன்னா கண்டிப்பா இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, தொழிலை பத்தி ரொம்ப சிந்திக்கிறதுலாம் நிறைய பேருக்கு வரும். அதாவது தொழிலை பத்தி சிந்திக்கக்கூடிய அமைப்பு, தொழிலை பத்தி ரொம்ப கற்பனை பண்ணக்கூடிய குணம், இது எல்லாமே அதிகமா இருக்கும். மிதுன லக்னத்தை பிறந்தவங்க லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா நிறைய பேர் மருத்துவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த துறைகள், மெக்கானிக்கல் சார்ந்த துறைகள், நிறைய பேருக்கு பாருங்க ஒரு மனக்குழப்பங்கள், எதிர்பாராத ஒரு கண்டத்தை சந்திக்கிறது, வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்கிறது, ஒரு தாமத்தை பார்க்கறது, இது மாதிரினா நிறைய பேர் மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்து அங்க இருக்கும்போது ஒரு மிதுன லக்னத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எட்டாம் இடத்துல ஒருவேளை சனி பகவான் இருந்து அங்கேயே இருந்தாருன்னா ஒரு பாதிப்பு, ஒரு சில தடைகளை சந்திக்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்து காட்டுவார். இதுல எட்டு ஒன்பது தந்தைக்கோ இல்லை இவருடைய குடும்பத்திலேயோ ஒரு மனக்குழப்பம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஒரு நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் போகக்கூடிய அமைப்புலாம் வரும். இதே லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல, அதாவது அதாவது லக்னாதிபதியான ஒரு மகரத்துல இருந்து கும்பராசியில இருக்காருன்னா கண்டிப்பா என்னை பொறுத்தவரை கும்பத்துல இருந்தாருன்னா நீங்க எல்லாமே குடும்ப பொறுப்பு எடுத்துக்காப்ப வந்துடும். என்ன வந்துடும்? குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி நீங்க எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். இங்க தாய் தந்தையுடைய தொடர்பு கம்மியா இருக்கும், இல்லை தாய் தந்தையை விட்டு நீங்க விலகி வராப்புல வந்துடும். அதே மாதிரி குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய இருக்கும். ஒரு மதிப்பு அந்தஸ்தை கௌரவம் அப்பீங்க. ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டீங்க. இது காற்று ராசி, எந்த வேலை கூட அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணணுங்கிற அப்படி எண்ணங்கள் நிறைய இருக்கு. நிறைய பேர் இரும்பு சார்ந்த துறையில பயணிப்பீங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு கும்பராசியில போயிட்டு இந்த புதன் பகவான் இருந்தா கண்டிப்பா அந்த வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இதே மீன ராசியில போயிட்டு பத்தாம் இடத்துல போயிட்டு இந்த புதன் பகவான் இருக்காரு, அதாவது மீன லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துல போயிட்டு புதன் இருக்காருன்னா கண்டிப்பாக பத்தாம் இடத்துல இருக்கக்கூடாது, அங்க புதன் நீசமாவார். ஒரு கர்ம காரியம் பிறக்கும் போதே இவங்க பிறக்கும் போதே ஒரு கர்ம காரியத்தை குடும்பத்துல பார்ப்பாங்க. தொழில்ல ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாங்க, தன் தன்மை பார்ப்பீங்க. லாபம் பெருசா இருக்காது, வருமானம் பெருசா இருக்காது, எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்த பணம் கிடைக்காது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள் இதுங்களுக்கு இருக்காது, தொழில்ல ஒரு விரயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எது பார்த்தா லாபங்கள் இருக்காது, ஒரு புத்தி கூர்மை ஒரு கம்மியா இருக்கும், நரம்பு சார்ந்த பிரச்சனை வரும் நிறைய பேருக்கு. நரம்பு, தோல், ஸ்கின் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில பேருக்கு வரலாம். சில பேருக்கு கால் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனை வரலாம். பண பிரச்சனை நிறைய இருக்கலாம். அதாவது அந்த பத்து பத்தாம் இடத்துல போயிட்டு இந்த புதன் பகவான் போய் அங்க இருக்கும் பொழுது நிறைய பேர் மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு அது சுபகரத்தோட சேர்ந்து இருந்துட்டா பிரச்சனை. இப்ப குரு அங்க சேர்ந்துட்டா இங்க பிரச்சனையே கிடையாது. குரு இல்லாம தனிச்ச புதன் இருந்தாருன்னா கண்டிப்பா நான் சொன்ன பிரச்சனை கண்டிப்பா அங்க வந்தே தீரும். அதே மாதிரி பதினோராம் இடத்துல போயிட்டு இந்த லக்னாதிபதியானவர், அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல இருக்காருன்னா இந்த லக்னத்துக்கு இவர் மாரகாதிபதி யாருன்னா செவ்வாயா வர்றதுனால குடுக்கல் வாங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்க எப்போதுமே லாபத்தை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பாங்க. வருமானம், லாபம், இன்கம்ங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாயோட வீட்டுல இருக்கனால நெருப்பு மாதிரி அந்த குணங்களை குண குணத்தை கொண்டாந்து காட்டும். கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் உணர்ச்சி வசப்படுவாங்க, அதாவது லக்னாதிபதி அங்கே இருக்கிறதுனால. அதே மாதிரி லாபம் லாபம் இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். மூத்த சகோதர சகோதரர்கள்ட்ட ஒரு மன வருத்தங்கள் இருக்கலாம். சகோதரர் இருக்க மாட்டாங்க, இல்ல அவங்கள்ட்ட ஒரு மன வருத்தம் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா வரலாம். பெருங்கொண்ட பணம் கொடுக்கறதுல கொடுக்க வாங்கல ஒரு ஒரு சில தடைகள் வரலாம். இதே மாதிரி லக்னாதிபதி அளவு ஒரு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் இருக்கிறார், அதாவது ரிஷபராசில இருக்காருன்னா நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசில இந்த புதன் இருக்கும்போது பாருங்க ரொம்ப செலவை குடும்பத்துல அதிகமா கொடுத்துருவாங்க. இவர் வந்து சொந்தமே எந்த ஒரு தொழிலும் பண்ண முடியாது. எந்த காரியம் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் தடை தான் வரும். யாரா இருந்தாலும் சரி, மிதுன லக்னக்காரங்க லக்னாதிபதியான ஒரு புதன் போய் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் ரிஷபராசில இருக்காருன்னா பணமே தங்காது. அவர் கையில பாருங்க வருமானம் பெருசா இருக்காது, குடும்பத்தை ஒரு நிம்மதி இருக்காது, செலவை நிறைய வைப்பீங்க, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை பார்ப்பாங்க. நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்ல போய் படிப்பாங்க. இதே நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு வரும். பூர்வீகத்தை விட்டு தள்ளி இருக்கலாம், ஒரு விரைய செலவு பார்க்கலாம். நிறைய நிறைய பேர் மருத்துவரோட ஆகலாம் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இந்த லக்னாதிபதி இருந்தாவே. அப்ப இடம் விட்டு இடம் போனா நல்ல ஒரு அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கும். இதான் மிதுன லக்னத்துடைய பொதுவான பலன். இது வந்து லக்னாதிபதி, அதாவது இந்த புதன் வச்சு புதன் மட்டும் தனிச்சு இருந்தால் தான் மட்டும்தான் அந்த பலனை கொடுக்குறேன். இதே கிரக சேர்க்கை இருந்தா என்ன பலன்னு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.